Hello friends, welcome to Three Roses Kitchen. நல்லா பஞ்சு போல் இட்லி எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்கிற இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இட்லிக்கு மாவு அரைச்சிங்கன்னா போதும், இட்லி வந்து ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். நல்லா குஷ்பு இட்லி மாதிரி நல்லா பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணி நீங்கள் இட்லி செஞ்சீங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப சாஃப்டான பஞ்சு போல் நம்ம இட்லி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை உலக்கு வந்து ரேஷன் கடை புழுங்கலரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை உலக்கு ஆட் பண்ணிட்டோம். இதில் ஒரு உலக்கு ரேஷன் கடை பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். கிலோ கணக்குன்னு பார்த்தா இது ஒரு கிலோ இருக்கும். டம்ளர் கணக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டம்ளர் அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம அரிசி அளந்து எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உளுந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். அதுக்காக இந்த டம்ளர் காட்டுற பாருங்க. இந்த டம்ளர் அளவு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் ஃபுல்லாக நம்ம போடல, ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். உளுந்து வந்து நீங்கள் டம்ளர் அளவுக்கு எடுக்கும்போது கால் டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம உளுந்து ஆட் பண்ணிட்டோம். இதை நல்லா வந்து அரிசியும் உளுந்தையும் ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு இதை அப்படியே ஊற வச்சு வச்சிடலாம். ஒரு கிலோ அரிசிக்கு நம்ம ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கோம். அவ்வளோதான். இதோட நம்ம வெந்தயம்லாம் ஆட் பண்ணல. வீட்டில் வந்து அஞ்சாறு பேர் அப்படியே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த அளவில் நீங்கள் வந்து உளுந்தும் அரிசியும் எடுத்து அளந்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சிங்கன்னா நைட்டுக்கு இட்லியும் செஞ்சிடலாம், காலையிலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அரிசியும் உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. அரிசி வந்து ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊறட்டும். உளுந்து வந்து ஒன் ஹவர் ஊற வச்சாவே போதும். உளுந்து வந்து ரொம்ப நேரம் நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒன் ஹவர் ஊற வச்சாவே போதும். உளுந்து நல்லா வந்து அரைச்சி வந்துடும், நம்மளுக்கு நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். கிரைண்டர் வந்து நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து உளுந்து ஊற வச்ச தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உளுந்து அதில் எடுத்து போட்டுக்கலாம். உளுந்து ஓட ஓட கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்ட மாதிரி தெளித்து விடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். உளுந்து நல்லா அரைச்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் உளுந்து கம்மியாக போட்டு அரைக்கும் போது அரிசியும் உளுந்தும் வந்து ஒன்றா போட்டு அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம வெந்தயம் கூட ஆட் பண்ணலை. வெந்தயத்துக்கு பதிலாக ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும், இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும். இதில் நீங்கள் ஆப்பம் கூட செய்யலாம். ஆப்பமும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ அரிசியை போட்டாச்சு. அதுக்கான தண்ணியும் நம்ம ஊற்றிட்டோம். அரிசியை வந்து ரொம்ப நைஸாக அரைய விட்டுறக்கூடாது. கொஞ்சம் வந்து ரவை பதம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நைஸ் ரவை பதம் அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து இதோட நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்னா சாதம் ஆட் பண்ண போகிறோம். வடித்து வச்ச சாதம். சாதத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆப்பமும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும்.
அரிசியோட இதை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அரிசி நல்லா கொர கொரன்னு இருக்க சமயத்தில் இதை நீங்கள் ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அரையட்டும். இதோட நீங்கள் சாதத்தை ஆட் பண்ணும்போது அது வந்து கலர் நம்மளுக்கு கொடுக்கும். வேறு எதுக்காகவும் நம்ம வந்து சாதம் ஆட் பண்ணல, கலராகவும் இருக்கும், கொஞ்சம் வந்து சாஃப்டாகவும் இருக்கும் இட்லி. அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறது. இப்போ உங்களுக்கு மாவு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மாவு பார்க்குறதுக்கும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து ரேஷன் அரிசியில் நீங்கள் ஆட்டி எடுக்கும்போது வந்து மாவு வந்து கலர் வந்து மங்கலாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் சாதம் போட்டு அரைக்கும் போது நீங்கள் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து கலரும் வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு கடை இட்லி மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான், மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிரைண்டர் நல்லா ஓட விட்டு நம்ம மா மாவை வந்து அள்ளியாச்சு. இதில் வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு இதுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து இட்லி சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நீங்கள் வந்து நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா அப்படி த ஓரளவு வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கணும். நிறைய பேர் வந்து கிரைண்டரில் மாவு ஆட்டும் போது அதிலே வந்து உப்பும் போட்டுருவாங்க. உப்பு நீங்கள் அதில் போட்டுட்டீங்கன்னா மாவு வந்து நீங்கள் அள்ளி முடிக்கிறதுக்குள்ளேயும் புளிச்சிரும். அது மாதிரி நீங்கள் உப்பு போடக்கூடாது. இது மாதிரி நீங்கள் வந்து கரைக்கும் போது உப்பு போட்டு அதை கரைச்சி வச்சிங்கன்னா மாவு வந்து நல்லா அழ நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு புளிச்சிருக்கும். இப்போ வந்து மாவை கரைச்சாச்சு. இதை மூடி போட்டு அப்படியே விட்டுறலாம். காலையில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நம்மளுக்கு பொங்கி வந்திருக்கு. மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பராக மாவு நம்ம ஆட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம், இல்லை தோசை ஊற்றுறா இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து மாவு வந்து நீங்கள் கலக்கக்கூடாது, மிக்ஸ் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே எடுத்து ஊற்றணும். மாவு நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வந்து அரைச்சி வச்சதுனால நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பொங்கி வந்திருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ஓரமாக இது மாதிரி மாவு எடுத்துகிட்டு இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். தட்டில் வந்து துணி போட்டு நம்ம இன்றைக்கி வச்சுருக்கோம். இதில் தான் இட்லி ஊற்றிக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா தட்டிலே நீங்கள் ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து இட்லி மாவு வந்து ஊற்றுங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற்றிட்டோம். அப்படியே வந்து இட்லி பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது. அதில் இதை வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு இதை வேக விட்டுடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா சுட சுட நல்லா ஆவி பறக்க நம்மளுக்கு வந்து குஷ்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இட்லி தட்டை எடுத்துட்டோம். இப்போ அதில் போட்டிருக்க துணியை வந்து நம்ம எடுக்கும்போது எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கொஞ்சம் கூட இந்த இட்லி வந்து அந்த துணியில் ஒட்டாமல் நம்மளுக்கு வருது பாருங்கள். லைட்டாக இது மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் எடுக்கணும்.
அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான குஷ்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். இதுக்கு நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் வந்து சாம்பாரோட கூட சாப்பிட்லாம். இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தான் உளுந்து ஆட் பண்ணியிருக்கோம். வெந்தயம் கூட இதில் நம்ம ஆட் பண்ணலை. இது மாதிரி நீங்கள் இட்லி செஞ்சு கொடுக்கும்போது ரேஷன் அரிசியில் தான் செஞ்சது அப்படின்றத யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து இட்லி நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். இந்த இட்லி மாவு யூஸ் பண்ணி நீங்கள் ஆப்பம் கூட செய்யலாம். ஆப்பமும் ரொம்ப சாஃப்டாக வரும். இதே ரேஷன் கடை அரிசியை யூஸ் பண்ணி ஏற்கனவே நம்ம சேனலில் த்ரீ இன் ஒன் பேட்டர் போட்டிருக்கோம். ரேஷன் கடை கோதுமையில் வந்து எப்படி நம்ம கோதுமை மாவு அரைக்கிறது அப்படின்ற வீடியோ போட்டிருக்கோம். சம்பா கோதுமை மாவு எப்படி அரைக்கிறதுன்ற வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you for வாட்சிங்.